Hi friends, Karthigai Deepam சீரியலில் இன்னைக்கான எபிசோட் ப்ரோமோவில் என்ன நடக்க போகுதுன்னா, ஐஸ்வர்யா துங்காவை பார்த்து நடக்கிறது எல்லாத்தையுமே அவர்கிட்ட சொல்கிறாங்க. தீபாவை கண்டுபிடிக்கிறதுக்காக மொத்த குடும்பமும் இறங்கியிருக்காங்க. போஸ்டர், நோட்டீஸ், ஃப்ளெக்ஸ்னு என்னெல்லாமோ பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்ல, ஆமாம் அவள் தான் கான்ஷியஸ் இல்லாமல் இருக்கிறாளே, அப்புறம் அவளால் எப்படி பாட முடியும்னு துங்கா கேட்குறாரு. எனக்கு தீபாவை பற்றி நல்லாவே தெரியும், அவளுக்கு மியூசிக்னா உயிர். அவள் மட்டும் சபாக்குள்ளே கால் எடுத்து வச்சுட்டானா அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாமே அவளை மாற்றிரும், அவள் பாட ஆரம்பிச்சிருவா. அவள் மட்டும் அப்படி கிடச்சிட்டான்னா அதுக்கப்புறம் கீதா உங்களுக்கு கிடைக்க மாட்டா. அதனால தீபா அந்த சபாக்கு வர்றதுக்கு முன்னாடியே அவளை ஆளை வச்சு தூக்கிடணும்னு ஐஸ்வர்யா சொல்ல, கண்டிப்பாக நான் செய்கிறேன், எனக்கு அந்த கீதா ரொம்ப ரொம்ப முக்கியம்னு துங்கா சொல்கிறாரு. ஐஸ்வர்யா அவங்களோட மனசுக்குள்ள இந்த ஆளு மட்டும் அந்த தீபாவை தூக்கிட்டாருன்னா எனக்கு ரெண்டு நல்ல விஷயம் நடக்கும். ஒன்று, அந்த தீபா செத்து போயிடுவா, அவளோட சேர்ந்து நான் தான் அவளை மலையிலேருந்து தள்ளி விட்டேங்கிற உண்மையும் அழிஞ்சு போயிடும். அது மட்டும் இல்லை, என் அத்தை ஒரு ரோஷக்காரி, கண்டிப்பாக கொடுத்த வாக்க காப்பாத்திடுவாங்க. தீபா வரலனா அவங்க உயிரை விட்டுருவாங்க, அப்புறம் சொத்து பிரிக்கிறதுல எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு நினைக்கிறாங்க. துங்கா ஐஸ்வர்யா கிட்ட ஒருவேளை அந்த நோட்டீஸ் சக்தி கையிலையோ இல்லை அவளுக்கு தெரிஞ்சவங்க கையிலையோ கிடச்சி அந்த சபாக்கு போய் கார்த்திக் நம்பரை வாங்கிட்டா என்ன பண்றதுக்குன்னு கேட்க, ஆமா இதை பத்தி நான் யோசிக்கவே இல்லை, உடனே அந்த நம்பரை போய் மாத்திருவோன்னு சொல்லிட்டு துங்காவும் ஐஸ்வர்யாவும் கிளம்புறாங்க. கார்த்திக்கும் அருணும் கார்ல வந்துட்டு இருக்காங்க. இங்க பக்கத்துலயே ஒரு ஆசிரமம் இருக்குது கார்த்திக், அங்கேயும் கொண்டு போய் நோட்டீஸ் கொடுத்துட்டு போயிடலான்னு அருண் சொல்ல, சரின்னு கார்த்திக் சொல்றாரு. அப்ப கார்த்திக்குடைய ஃபோன் ரிங்காக அவரும் அட்டன் பண்ணி பேசுறாரு. அருண் மட்டும் அந்த ஆசிரமத்துக்குள்ள வர்றாரு. அது தீபா இருக்கக்கூடிய ஆசிரமம் தான். அருண் தீபா ரூம்ல இருக்கிறத கவனிக்காமலே அங்க இருக்கக்கூடிய பார்வை இல்லாத பசங்க கிட்ட இங்க வேலை செய்யறவங்க யாரும் இல்லையான்னு கேட்க, எல்லாரும் ஒரு முக்கியமான மீட்டிங்க்கு போயிருக்காங்கன்னு ஒரு பையன் சொல்றான். சரிப்பா, எங்க வீட்டை சேர்ந்த ஒருத்தங்க காணாம போயிட்டாங்க, அவங்கள பத்தி ஒரு நோட்டீஸ் அடிச்சிருக்கோம், அதை இங்க வச்சுட்டு போறேன், யாராவது வந்தாச்சுன்னா சொல்லுங்கன்னு சொல்லிட்டு வச்சுட்டு போறாரு. அவர் வச்சுட்டு போன நோட்டீஸ் காத்துல பறந்து தீபா இருக்கக்கூடிய ரூம்ல போய் விழுது. அதை எடுத்து பார்த்த சக்தி, தீபா மேடம் இங்க இருக்கும்போது அவங்க நாளை மறுநாள் நடக்க போற கச்சேரியில பாட போறதா போட்டிருக்காங்களே, இதை யார் கொண்டு வந்திருப்பான்னு வெளியே வந்து அந்த பார்வை இல்லாத குழந்தைங்க கிட்ட விசாரிக்க, இப்பந்தான் ஒரு அண்ணன் கொண்டு வந்து வச்சுட்டு போனாங்கன்னு அந்த பையன் சொல்றான். சக்தி வாசலுக்கு போய் பாக்குறதுக்கு முன்னாடி அங்கிருந்து கார்த்திக்கும் அருணும் கிளம்பி போயிடுறாங்க. அப்புறமா சக்தி அங்க இருக்கக்கூடிய சிஸ்டர்ஸ் எல்லார்கிட்டையும் நடந்ததை சொல்றாங்க. தீபா மேடம் வீட்டை சேர்ந்தவங்க தான் வந்துட்டு போயிருக்காங்க, அவங்கள மட்டும் பார்த்திருந்தா தீபா மேடத்தை இன்னைக்கே ஒப்படைச்சிருக்கலாம்னு சொல்ல, ஆமா சக்தி, ஆனா அவங்க எந்த நம்பிக்கையில இப்படி ஒரு நோட்டீஸ் அடிச்சிருக்காங்கன்னு ஒரு சிஸ்டர் கேட்க, அங்க இருக்கக்கூடிய பார்வை இல்லாத ஒரு பொண்ணு, தீபா அக்காக்கு பாட்டுனா ரொம்ப பிடிக்கும், அவங்க அங்க வந்தாச்சுன்னா கண்டிப்பா அவங்களுக்கு பழைய ஞாபகம் எல்லாமே வரும்னு சொல்லி தான் அவங்க இப்படி ஒரு நோட்டீஸ் அடிச்சிருப்பாங்களா இருக்கும்னு சொல்ல, புத்திசாலி பொண்ணு கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டா அப்படி நினச்சிதான் கார்த்திக்குடைய குடும்பம் இந்த மாதிரி செஞ்சிருப்பாங்க, சரி சக்தி, எனக்கு இன்னொரு ஐடியா தோணுது. தீபா மேடம் பாட போற சபால போய் விசாரிச்சா கண்டிப்பா கார்த்திக்குடைய நம்பர் கிடைக்கும். நீ வேணா போய் ட்ரை பண்ணுன்னு சொல்ல சக்தியும் கிளம்பி போறாங்க. சக்தி போறதுக்குள்ளேயே துங்காவும் ஐஸ்வர்யாவும் அங்க போய் கார்த்திக்கு பதிலா எங்க நம்பரை தான் கொடுக்கணும்னு சொல்லி துங்காவுடைய நம்பரை கொடுக்கறது மாதிரி அந்த மேனேஜரை மிரட்டுறாங்க. சரிங்க சார், நீங்க சொன்னது மாதிரியே உங்க நம்பரே கொடுத்துட்றேன்னு அந்த மேனேஜரும் சொல்றாரு. துங்கா அங்கேருந்து கிளம்புனதுக்கு அப்புறமா சக்தி வந்து விசாரிக்கிறாங்க. அப்போ கார்த்திக்குடைய நம்பரை கேட்கும்போது துங்காவுடைய நம்பரை அந்த மேனேஜர் கொடுக்குறாரு. சக்தி கார்த்திக்னு நினைச்சி துங்கா கிட்ட பேசுறாங்க. சார், உங்களை தேடி தான் நான் இந்த சபாக்கு வந்திருக்கேன், நீங்க வர்றீங்களான்னு கேட்க நீங்க அங்கேயே வெயிட் பண்ணுங்க, இப்போ வந்துடுறேன்னு சொல்லிட்டு துங்காவும் ஐஸ்வர்யாவும் கிளம்புறாங்க. சக்தி வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது அங்க கொஞ்சம் பேர் காவடி எடுத்துட்டு வராங்க. அதை பார்த்த சக்தி அவங்க கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு பிரசாதமும் வாங்கிட்டு நிக்கிறாங்க. அந்த நேரம் ஐஸ்வர்யாவும் துங்காவும் கார்ல வந்து இறங்குறத சக்தி பார்த்துடுறாங்க. இவங்க எதுக்காக இங்க வந்திருக்காங்கன்னு மறைஞ்சு நின்று பார்க்கும்போது தான் அவங்க நம்பரை எப்படி மாத்தி கொடுத்துருக்கிற விஷயம் சக்திக்கு தெரிய வருது. நல்ல வேளை அந்த முருகன் தான் நம்மளை காப்பாத்திருக்காருன்னு சொல்லிட்டு சக்தி அவங்க மனசுல நினைக்க இந்த எபிசோட் ப்ரோமோ முடியுது.